நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து சிந்தனைகள் மறுரூபமாக்கப்பட்டன. கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்பு உள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். பிலிப்பியர் 4:8. நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய தனிப்பட்ட ஒரு வேலை இருக்கிறது. அது நம் மனங்களை அரை கட்டி கொண்டு தெளிந்த புத்தியுள்ளவர்களாக விழித்திருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்பதாகும். ஒழுக்க சக்திகளை பலப்படுத்தும் காரியங்களின் மீது நாட்டமாய் இருப்பதற்கு மனமானது உறுதியாக கட்டுப்படுத்தப்பட வேண்டும். சரியான சிந்தனை பழக்கங்களை வளர்த்து கொள்ள குறித்த காலத்திற்கு முன்னமே வாலிபர்கள் துவங்க வேண்டும். ஆரோக்கியமான வழியில் சிந்திப்பதற்கு நாம் மனதை ஒழுங்கு அமைத்து தீமையான காரியங்கள் தங்க அதை அனுமதிக்க கூடாது. என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக. சங்கீதம் 19:14 என சங்கீதக்காரன் உணர்ச்சி பொங்க கூறுகிறான். தேவன் தமது பரிசுத்த ஆவியினால் இருதயத்தின் மீது கிரியை செய்கையில் மனிதன் அவருடன் ஒத்துழைக்க வேண்டும். சிந்தனைகள் பிணைக்கப்பட்டு கட்டுப்படுத்தப்பட்டு ஆத்துமாவை பலவீனப்படுத்தி கரைப்படுத்துகிறவைகளை மட்டுமே யோசிப்பதிலிருந்தும் கட்டுப்பாட்டை மீறுவதிலுமிருந்து பின்வாங்க வேண்டும். உங்கள் வாயின் வார்த்தைகள் பரலோகத்திற்கு பிரீதியாக உடன் இருப்பவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டுமானால் உங்கள் சிந்தனைகள் கற்புள்ளதாயும் இருதயத்தின் தியானங்கள் சுத்தமானதாகவும் இருக்க வேண்டும். விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாய் இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதவைகளை எடுத்து காட்டுகிறான். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய். மத்தேயு 12:34 முதல் 37 வரை என்று கிறிஸ்து பரிசேயரிடம் கூறினார். மலைப்பிரசங்கத்தில் கிறிஸ்து தம்முடைய சீசர்களுக்கு முன்பாக தேவனுடைய பிரமாணத்தின் விரிவான கோட்பாடுகளை வழங்கினார். தீமையின் ஆசை செயல்படுவதற்கு முன்னமே பிரமாணமானது சிந்தனைகளால் மீறப்பட்டது என்று அவர் தமது போதனையை கேட்பவர்களுக்கு போதித்தார். நமது சிந்தனைகளை கட்டுப்படுத்தவும் அவைகளை தேவனுடைய பிரமாணத்திற்கு கீழ்ப்படுத்தவும் நாம் கடமைப்பட்டு இருக்கிறோம். ஆமென்.